பயணியை எடுக்கச் செல்லும் வழியில் செர்டாங் ஸ்ரீ கிம்பாங்கான் த மைன்ஸ் பேரங்காடி ஏரிக்குள் இ ஹெயிலிங் ஓட்டுநர் காரோடு விழுந்த வீடியோ வைரலாகியுள்ளது. சனிக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது வாக்கில் கடும் மழையின் போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. நாற்பத்தொன்பது வயது அம்மாது எஸ்தெட்டிகா ரெசிடென்ஸ் குடியிருப்பில் பயணியை எடுக்கச் சென்ற வழியில் அவரின் டொயோட்டா வியோஸ் கார் சாலையில் தேங்கியிருந்த நீரில் சிக்கி தடம் புரண்டு மைன்ஸ் ஏரிக்குள் விழுந்தது. எனினும் காரின் முன்பக்க கதவை திறந்து தன்னை காப்பாற்றிக் கொண்ட அம்மாதுவை ஏரியிலிருந்த படகொன்று பாதுகாப்பாக மீட்டது. அவருக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டதாக செர்டாங் போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அன்பழகன் தெரிவித்தார். மைன்ஸ் ஏரிக்குள் கார் விழுந்த வீடியோ முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Johor Bahru Bandar Baru ஊடாவில் பெரிய கால்வாய் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது தவறி விழுந்து காணாமல் போன சிறுவன் இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டான். காணாமல் போன இடத்திலிருந்து சுமார் நான்கு மீட்டர் தொலைவில் பத்து வயது அச்சிறுவனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. மீட்பு பணியின் இரண்டாவது நாளான நேற்று மாலை ஐந்து மணி அளவில் சடலம் மீட்கப்பட்டதாக தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. வெள்ளிக்கிழமை பிற்பகல் வாக்கில் மழையின் போது இரு நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த அச்சிறுவன் கால் இடறி கால்வாயில் விழுந்ததாக கூறப்பட்டது. சுமார் நான்கு மீட்டர் ஆழமும் ஏழு மீட்டர் அகலமும் கொண்ட கால்வாயில் சம்பவத்தின் போது நீர்மட்டம் இரண்டு புள்ளி நான்கு மூன்று உயரத்திற்கு இருந்துள்ளது. இந்நிலையில் இது போன்ற அசம்பாவிதங்களை தவிர்க்க மழைக்காலத்தில் பிள்ளைகளின் நடமாட்டத்தை அணுக்கமாக கண்காணிக்குமாறு பெற்றோர்களை போலீஸ் கேட்டுக்கொண்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சிலாங்கூர் சுபாங்ஜயாவில் ஓர் ஆடவரிடமிருந்து முப்பதாயிரம் ரிங்கிட் மதிப்பிலான தங்கச் சங்கிலி வழிப்பறி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூன்று உள்ளூர் ஆடவர்கள் கைதாகியுள்ளனர். முப்பது வயது மதிக்கத்தக்க அம்மூவரும் நேற்று முன்தினம் பெட்டாலிங்ஜயா, சுபாங் சுற்று வட்டாரங்களில் வெவ்வேறு இடங்களில் கைதாகினர். அம்மூவரும் முறையே ஆவணங்களை அனுப்புபவர், தங்க நகை வாங்குபவர், நகைக்கடை பணியாளர் ஆவர். வழிப்பறி செய்யப்பட்டதாக நம்பப்படும் மேலும் சில நகைகள், கட்டண ரசீதுகள் மற்றும் ஒரு யமஹா நூற்று முப்பத்தைந்து எல்சி மோட்டார் சைக்கிளும் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டன. மூவரில் இருவர் மூன்று நாட்களுக்கும் இன்னொருவர் ஒரு நாளும் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அக்கும்பல் கைதாகியிருப்பதை அடுத்து சுபாங் ஜெயாவில் குறைந்தது எட்டு வழிப்பறி சம்பவங்கள் தீர்க்கப்பட்டிருப்பதாக போலீஸ் நம்புகிறது. சிலாங்கூர் அம்பாங் ஜெயா பண்டான் இண்டாவில் பக்கத்து வீட்டின் முன்புறம் காரை நிறுத்தியதால் இரு வீட்டுக்கும் இடையில் வெடித்த பிரச்சினை நீதிமன்றம் வரை சென்றுள்ளது. புகார்தாரரின் மனைவி பக்கத்து வீட்டின் முன்புறம் காரை நிறுத்தியதால் நவம்பர் எட்டாம் தேதி இரவு எட்டு நாற்பது மணி அளவில் தாமான் அம்பாங் ஹிலிரில் உள்ள வீட்டில் இரு வீட்டாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மனைவியுடன் வந்து பிரச்சினை செய்த முப்பத்தி இரண்டு வயது சந்தேக நபர் திடீரென வீட்டுக்குள் சென்று கத்தியை கொண்டு வந்து நீட்டி கொலை மிரட்டல் விடுத்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த பக்கத்து வீட்டு தம்பதி போலீசில் புகார் செய்தனர். தனியார் நிறுவனம் ஒன்றின் குமாஸ்தாவான சந்தேக நபர் நவம்பர் பதினோராம் தேதி கைதாகி வெள்ளிக்கிழமை அம்பாங் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். கொலை மிரட்டல் விடுத்ததை ஒப்புக்கொண்டவருக்கு மூவாயிரத்து ஐநூறு ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. கெடா சுங்கைப்பட்டாணியில் தனது ஆணுறுப்பில் இரண்டு மோதிரங்கள் மாட்டிக்கொண்டு வலியால் துடித்த ஆடவரை காப்பாற்ற வேறு வழியின்றி சுல்தான் அப்துல் ஹலீம் மருத்துவமனைக்கு தீயணைப்பு மீட்புக் குழுவினர் வரவழைக்கப்பட்டனர். சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு தகவல் கிடைத்து அமான் ஜெயா தீயணைப்பு நிலையத்தைச் சேர்ந்த ஆறு வீரர்கள் சம்பவ இடம் சென்றடைந்தனர். மோதிரத்தை வெட்ட பயன்படுத்தப்படும் சிறப்பு கருவியை கொண்டு முப்பத்தி எட்டு வயது அவ்வாடவரின் ஆணுறுப்பில் மாட்டிக்கொண்ட மோதிரங்கள் முழுவதுமாக வெட்டி எடுக்கப்பட்டன. காயம் மோசமாகாமல் இருக்க மிகவும் கவனமாக அப்பணி மேற்கொள்ளப்பட்டது. என்ற போதிலும் நீண்ட நேரமாக மோதிரங்கள் இறுக்கமாக சிக்கிக் கொண்டதில் அவரின் ஆணுறுப்பு காயமடைந்திருந்தது. அதற்காக மருத்துவமனையில் அவருக்கு மேல் சிகிச்சை அளிக்கப்பட்டது. உலகின் முக்கிய நகரங்களுக்கு இடையிலான பயணத்தை ஒரு மணி நேரத்திற்குள் அடக்கிவிடும் ஆற்றல் தனது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு இருப்பதாக உலகின் பெரும் பணக்காரர் Elon Musk கூறியிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அடுத்து வரும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆட்சியின் போது இது சாத்தியமாகலாம் என அவர் கூறியிருக்கிறார். எக்ஸ் தள பயனர் ஒருவர் வீடியோவை பகிர்ந்து ட்ரம்ப் ஆட்சியில் உலகின் ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு ஒரு மணி நேரத்திற்குள் பயணிக்கும் காலம் வருவதும் சாத்தியமே என பதிவிட்டிருந்தார். அதனை ஆமோதிக்கும் வகையில்தான் எலான் மாஸ்க் இவ்வாறு கூறியுள்ளார். விண்வெளித்துறையில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ள ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்ஷிப் ராக்கெட் விண்கலம் வாயிலாக அக்கனவு சாத்தியமே என கூறப்படுகிறது. நாசாவிடமே இல்லாத தொழில்நுட்பமாக ஏவிய இடத்திற்கே திரும்பும் ஆற்றலை ஸ்டார்ஷிப் விண்கலம் கொண்டுள்ளது. ஆகையால் லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து கனடாவின் டொரண்டோவிற்கு வெறும் இருபத்தி நான்கு நிமிடங்களிலும், நியூயார்க்கிலிருந்து லண்டனுக்கு இருபத்தொன்பது நிமிடங்களிலும், இந்தியாவின் புதுடில்லியிலிருந்து அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவுக்கு நம்ப முடியாத அளவுக்கு வெறும் முப்பதே நிமிடங்களிலும் பயணிக்கலாம். ஒரு தடவை ஆயிரம் பேர் இதில் பயணிக்க முடியும் என டெய்லி மெயில் செய்தி வெளியிட்டுள்ளது. ஒருவேளை இலான் மாஸ்கின் இக்கனவு திட்டம் சாத்தியமானால் தற்போது போல் பல மணி நேரங்கள் அல்லாமல் வெறும் சில நிமிடங்களிலேயே நாம் கண்டம் விட்டு கண்டம் போய் வரலாம். கிழக்கு சீனாவில் உள்ள தொழிற்பயிற்சி கல்லூரியில் முன்னாள் மாணவன் நடத்திய கத்திக்குத்து தாக்குதலில் குறைந்தது எட்டு பேர் கொல்லப்பட்டனர். சனிக்கிழமை மாலை நிகழ்ந்த அச்சம்பவத்தில் மேலும் பதினேழு பேர் காயமுற்றனர். காயமடைந்தவர்களுக்கு அவசர சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இருபத்தோரு வயது கொலையாளியை போலீசார் உடனடியாக கைது செய்தனர். இவ்வாண்டு படிப்பை முடித்து பட்டம் பெற்றிருக்க வேண்டிய மாணவன் தேர்வில் தோல்வி கண்டதால் பெரும் விரக்தியில் இருந்துள்ளான். அது கோபமாக தலைக்கேறவே பள்ளிக்கு திரும்பி அவன் அத்தாக்குதலை மேற்கொண்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சீனாவில் அண்மைய காலமாகவே இது போன்ற அதிக உயிரிழப்புகளை பதிவு செய்யும் குற்றச்செயல்கள் அதிகரித்து வருகின்றன. கடந்த வாரம் கூட அறுபத்தி இரண்டு வயது முதியவர் தனது எஸ்யூவி காரை உடற்பயிற்சியில் ஈடுபட்டிருந்தவர்களின் கூட்டத்தில் மோதி முப்பத்தைந்து பேர் மரணமடைய காரணமாக இருந்தார். அக்டோபரில் ஷங்காயில் நடந்த சம்பவத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் மர்ம நபரால் மூவர் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டனர். தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகையான நயன்தாரா தனது திருமண ஆவணப்படம் தொடர்பான சர்ச்சையில் நடிகர் தனுஷை கடுமையாக தாக்கி அறிக்கை வெளியிட்டிருப்பது திரையுலகிலும் ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனுஷ் தயாரித்து நயன்தாரா நடித்த நானும் ரவுடி தான் படத்தின் வீடியோ காட்சியை ஆவணப்படத்தில் பயன்படுத்தியதற்காக பத்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு தனுஷ் நோட்டீஸ் அனுப்பியது நயன்தாராவின் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு காரணமாகும்.
நெட்ஃபிளிக்ஸில் ஒளிபரப்புவதற்காக எடுக்கப்பட்ட Nayanthara beyond the fairy tale என்ற அந்த ஆவணப்படம் இதுவரை வெளிவராமல் போனதற்கே தனுஷும் அவரின் பழிவாங்கும் குணமுமே காரணம் என நயன்தாரா நேரடியாக தாக்கினார். இயக்குனர் விக்னேஷ் சிவனுடனான தனது காதல் வாழ்க்கையின் முக்கிய தருணங்கள் அடங்கிய நானும் ரவுடிதான் படத்தின் பாடலை ஆவணப்படத்தில் பயன்படுத்த தனுஷிடம் அனுமதி கேட்டு இரண்டு ஆண்டுகளாக காத்திருந்ததாகவும் அதற்கு இதுவரை அவர் அனுமதி வழங்கவில்லை என்றும் அந்த மூன்று பக்க அறிக்கையில் நயன்தாரா சொன்னார். இந்நிலையில் அப்படத்தின் பாடல் இல்லாமல் படப்பிடிப்பின் போது தனிப்பட்ட முறையில் நாங்கள் எடுத்த மூன்று வினாடி வீடியோவைத்தான் எங்களின் திருமண ஆவணப்படத்தில் பயன்படுத்தியுள்ளோம். அதற்கு பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்பது உங்களின் உண்மை குணத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது என நயன்தாரா சாடினார். இது ஒரு கீழ்த்தரமான செயல். மேடைகளில் உங்களின் அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவதைப் போல் ஒரு சதவிகிதம் கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் என் கணவரும் அறிவோம் என நயன்தாராவின் அறிக்கை அனல் பறக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாளை நவம்பர் பதினெட்டாம் தேதி நயன்தாராவின் திருமண ஆவணப்படம் நெட்ஃபிளிக்ஸில் வெளிவரும் நிலையில் இந்த அறிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.